அண்ணாமலை அவர்கள் இருக்க போய் தான் தீயா வேலை செஞ்சு அந்த 18% ஓட்டை வந்து தன்வசப்படுத்தினாங்க பாஜக. ஆனா இப்ப இருக்கிற நயினா நாகேந்திரன் அவர்களுக்கு அந்த சதவீத ஓட்டு வருமா?
அப்போ இங்க தேவர் சமூகத்தை வந்து இன்னைக்கு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய தெளிவான மனிதரா அமமுகவையும் ஏறக்குறைய ஐயா யார் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தையும் நடந்தது. ஆனா ஏடிஎம்கே இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இப்போ அவங்களோட பேஸ் ஓட்டை வச்சுட்டு இருக்கு மேம். அதுல இந்த என்டிஏ வந்து இன்னும் சாரி என்டிஏ கூட்டணின்ற இந்த பாஜக வந்து இன்னும் பவர்ஃபுல்லா பவர் தான் சேர்க்குதே ஒழிய
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திராவிடம்னா என்னன்னே தெரியாது, பாஜகவிடம் முழுமையாக கட்சியை அடமானம் வச்சுட்டார்.
இல்ல. ஒரு தடவை ரொம்ப ஆபாசமா பேசிட்டாரு, காலுக்குள்ள போறாரு அப்படின்ற அளவுக்குலாம் ஒரு பெண்
என்டிஏ கூட்டணி வலுவா இருக்குதுன்னு சொல்றீங்க. இன்னுமே அந்த என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கு தவெக உள்ள வந்திருக்கா, கூட்டணிக்குள்ள வந்துச்சுன்னா இன்னும் வலுவா இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல சார், அது வலுவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
400 கோடியை கொடுத்து அதை கொடுத்து வார் ரூம் அது இதுன்னு எவ்வளவோ செட் பண்ணி திமுக ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அப்ப அதை டேக்கிள் பண்றது நமக்கு ஒரு கூட்டம் வேணும். அந்த கூட்டம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா.
18% ஓட்டை கொண்டு வந்தவர் யார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அண்ணாமலை அவர்கள் இருக்க போய் தான் தீயா வேலை செஞ்சு அந்த 18% ஓட்டை வந்து தன்வசப்படுத்தினாங்க பாஜக. ஆனா இப்ப இருக்கிற நயினா நாகேந்திரன் அவர்களுக்கு அந்த சதவீத ஓட்டு வருமா அப்படின்றதே சந்தேகம்னு சொல்றாங்களே
அப்படி கிடையாது மேம். நீங்க நல்லா யோசிக்கோங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா பண்றாங்க. எஸ்சி எஸ்டியினுடைய ஒரு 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 ஒருவரை அழைத்து நீங்க தான் வந்து மாநில தலைவர் நாங்க ஐயா எல் முருகன் அவர்களை, அதே மாதிரி கொங்கு பெல்ட்ல இருந்து ஐயா அண்ணாமலை அவர்களை அழைத்து நீங்க தான் நாங்க, ரைட்டுங்களா? அதே மாதிரி நாடார் சமூகத்தை, கொங்கு பெல்ட்னா நான் சொல்றது கவுண்டர் சமூகத்தை, அதே மாதிரி நாடார் சமூகத்திலிருந்து மா தமிழிசை அவர்கள் பார்த்துக்கிட்டாங்க கொஞ்ச நாள்.
கவுண்டர்ஸ்.
இப்ப தேவர் சமூகத்துக்கு வந்திருக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுல இருந்த தலைவர்கள் யாராவது இந்த கட்சி விட்டு போயிட்டாங்களா? இல்ல கட்சியை உடைச்சிட்டு போயிட்டாங்களா? எனக்கு எது தலைவர் பதவியில் நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்களை விட இவங்க இன்னும் வீறு கொண்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாக்குறோம், நம்ம டெய்லி பாக்குறோம்.
இப்போ அந்த ஒரு பயத்தினாலதான்
என்னன்னா ஒண்ணும் இல்லை, சிம்பிள் மேம். இப்போ அமமுக கூட கூட்டணி வச்சு 2024 அமமுக கூட கூட்டணி வச்சு இந்த தேவர் சமூகத்தினுடைய வாக்குகளை பெற்று விடலாம் என்று நினைச்சாங்க. பெருசா அவங்களால பெற முடியல. 1.5% 2%, 2.5% தான் வந்துச்சு. உண்மைதான். அப்போ இங்க இப்போ அவங்க கூட்டணி விட்டு வெளியில வேற இருக்காங்க. அப்ப அந்த ஓட்டுகள் நமக்கு தேவை. ஏற்கனவே வந்து அதாவது அண்ணாமலை அவர்கள் போலரைஸ் பண்ணதா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்க தமிழிசை அவர்கள் போலரைஸ் பண்ணதா இருக்கட்டும், அது இன்னும் பாஜக தான் இருக்கு. இப்போ இவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவங்களுக்கு மேண்டேட் என்னன்னு பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா தேவர் சமூகத்தினுடைய வாக்குகள் வேணும். அப்போ இங்க தேவர் சமூகத்தை வந்து இன்னைக்கு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய தெளிவான மனிதரா ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காரு. நீங்க வேற இப்போ வன்னியருக்குன்னு பாமகன்னு ஒரு கட்சி இருக்கு, இப்போ எஸ்சி எஸ்டிக்குன்னு ஐயா யாரு மதிப்பிற்குரிய இவர் இருக்காரு, நம்ம திருமாவளவன் அவர்கள் இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் அங்கங்க இருக்கிறாங்க. தேவர் இனத்துக்குன்னு இங்க ஒரு முக்குளத்தோருக்குன்னு இங்க ஒரு பெரிய கட்சி இருக்கானா இல்ல. முக்குலத்தோர் புலிப்படை அந்த இது இது அதுன்னு நிறைய நிறைய ஃபேக்ஷன்ஸ் இருக்க ஒழிய ஸ்ட்ராங்கா ஒரு கேண்டிடேட் இருக்காரா இல்ல. அப்போ நீங்க பார்க்கும்போது தேடி எடுக்கும் பொழுது நீங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏறக்குறைய திருநெல்வேலியிலிருந்து சவுத் அவருடைய கண்ட்ரோல்ல வைக்கக்கூடிய ஒரு தகுதி உள்ளவர்.
இல்ல சார், தென் மாவட்டங்கள் ஓட்டுனாலே வந்து திமுகவிற்கு தான் அதிகம் இருக்கும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அதனால்
இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கிறாங்க அந்த தொகுதியில. இதற்கு முன்னாடி பாஜக தான் வெற்றி பெற்றிருக்கு, திமுக அந்த இடத்துல வெற்றி பெறல. இப்போ ஸ்டாலின் அதாவது முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்கு வர சட்டமன்ற தேர்தல்ல அந்த இடத்துல தோல்வி பெற்ற அவர்களுடைய பதவிகள் வந்து பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லி
பதவியே பிறகு அதுதான் மேம் அவரோட பவர். நயினார் நாகேந்திரன் அவருடைய பவரே அதுதான் மேம். அவர் தோக்கும் பொழுது கூட ஒவ்வொரு தடவையும் ஏஎல் சுப்பிரமணியன் அவரோட அவர் தோக்கும் பொழுது கூட 600 600 ஓட்டுல தான் தோத்து போனார். அதுதான் அவருடைய அவரை நீங்க அந்த இடத்துல அசைக்கவே முடியாத ஒரு சக்தி. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து திருநெல்வேலி பெல்ட், நான் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வரேன், நான் நான்குநேரி. அந்த திருநெல்வேலி மாவட்டமும் சரி அதற்கு கீழேயும் சரி அவருடைய செல்வாக்குன்றது இங்க உள்ள நீங்க யாரை எடுத்துக்கோங்க, நீங்க கே நேரு திருச்சி ஆள்றாரு, நீங்க ஆற்காடு மாவட்டங்களை ஃபுல்லாமே வந்து நீ கதிரானந்தனுடைய அப்பாவும் கதிரானந்தன் ஆள்றாங்க. என்ன வேணாலும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஒரு தனி சகாப்தன் நயினார் நாகேந்திரன் அவர்கள். அது யாராலையும் ஆக அவரு இந்த ஓட்ட
ஏன்னா அதிமுக மிகப்பெரிய பதவியில இருந்தவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
ஆமா அமைச்சராக இருந்தார் மேம், 3 தடவை அமைச்சராக இருந்தார் மேம். அது போக நீங்க கம்ப்ளீட்டா அந்த தொகுதி மக்களும் சரி அந்த மாவட்ட மக்களும் ஏறக்குறைய அந்த மாவட்டம் இப்போ உடஞ்சிருக்கு, தென்காசியாகவும் பல பல மாவட்டங்களா உடையட்டுமே. ஆனா அந்த எல்லா இடத்துலையும் இவர் யார், இவருடைய சக்தி என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். இவரை எதிர்த்து அங்க யாராலையும் அரசியல் பண்ண முடியாது. பண்ணுவாங்க, பண்ணாலுமே வந்து அவங்களுக்கு தெரியும் இவர் தான் இங்க பெரியவர்ன்றது தெரியும். ஸோ அப்போ இந்த மனிதர் வந்து இப்ப பாஜக ரெப்ரசன்ட் பண்ணும்போது அந்த அந்த மனிதருக்கான அந்த செல்வாக்கை வச்சு பாஜக ஓட்டு வரும் இல்லையா, அதைத்தான் அவங்க பாக்குறாங்க. ஸோ இங்க ஆல்ரெடி பாஜக கலெக்ட் பண்ண ஓட்டுன்றது இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் புதுசா வந்து எக்ஸ்ட்ரா ஓட்டுகளை தான் கலெக்ட் பண்ணி கொடுக்க போறாரு. இதற்கு மத்தியில வந்து அமமுகவையும் ஏறக்குறைய ஐயா யார் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தையும் நடந்தது. ஆனா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா ரொம்ப தெளிவா, இல்ல நான் வந்து அவங்கள என்னுடைய கட்சியில சேர்க்க முடியாது, நீங்க கூட்டணி நீங்க போய் பேசி கூட்டணியில சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதைத்தான் அன்னைக்கு சொல்லிட்டு என்ன சொல்றது, அமித்ஷாட்ட இருந்து நைட்டோட நைட்டா ஒரு 10 நிமிஷம் மீட்டிங் சொல்லிட்டு வெளில வந்துட்டாரு. வெளில வந்தோடனே நீங்க மூஞ்சில துணியை போட்டு வந்துட்டாரு, அதை பண்ணிட்டாரு சொல்லிட்டு தானே போனேன். அப்புறம் ஐயா ஒரு மூஞ்சில துணியை போட்டு வரணுன்ற மாதிரி அப்பவே எல்லாரும் கேட்டோம். உண்மை என்னன்னா நான் கூப்பிட போறது இல்லை, ஏன்னா என்னுடைய கட்சிக்கு துரோகம் பண்ணாங்க சார். கட்சியே அதாவது கட்சியினுடைய சின்னத்தை முடக்கணும்னு அவர் லஞ்சம் கொடுத்து உள்ள போனவர் எடப்பாடி இவரு யாரு டிடிவி தினகரன் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை என் கட்சிக்குள்ள எடுத்தேன்னா அம்மாவுடைய ஆன்மா என்ன சும்மா விடாது, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடைய ஆன்மா என்ன சும்மா விடாது. அதனால நான் அவங்கள உள்ள கொண்டு வர போறது இல்லை.
நீங்க கூட்டணிக்குள்ள உள்ள கொண்டு வாங்களா, அது உங்க இஷ்டம், நான் அதுக்கு தடையாவே இல்லை. ஆக அமமுகவையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள கொண்டு வரதுக்கு செங்கோட்டையன் அவர்களையும் வச்சுக்கோங்களேன், உள்ள கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தை இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்களும் உள்ள கொண்டு வந்தாங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து சவுத் பெல்ட்ல ஏற்கனவே பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து சவுத் பெல்ட்ல இந்த அந்த தான் இருக்கும் ஜெயிக்க. அதாவது அந்த தடவை திமுகவுக்கு அலைன்னு இருந்தா திமுக ஜெயிக்க வைப்பாங்களே ஒழிய அவ்வளவுதான். அப்படிப்பட்ட மொத்த சவுத் பெல்ட்டையும் கவர் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா கொங்கு வந்து கம்ப்ளீட்டா எடப்பாடி அவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதே மாதிரி டெல்டா மாவட்டமும் இப்ப நடந்த பிரச்சனைகள், அதாவது இவ்வளவு ஒரு வெள்ள பாதிப்பை ஒரு அமைச்சர் போய் ஒரு முதலமைச்சர் போய் நேர்ல கூட பார்க்காம பயிரை அவரோட இடத்துக்கு வர வச்சு என்ன சொல்றது அனலைஸ் பண்றதெல்லாம் வந்து ரொம்ப கேவலம். ஏறக்குறைய அங்க உள்ள விவசாய சங்கங்கள்லாம் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவு கொடுக்க கூடாதுன்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது டெல்டாவும் இன்னைக்கு வந்து டெல்டாவினுடைய நாயகனாக டெல்டாவை எப்படி பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிச்சாரோ அதுல இருந்தே அவர் மேல அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கு, ஒரு நன்மதிப்பு இருக்கு. ஸோ அதனால தஞ்சாவூர், கும்பகோணம், அதே போல நாகப்பட்டினம் போன்ற அந்த மாவட்டங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு அவருக்கு தான் இருக்கு. அப்படின்றதுனால ஏடிஎம்கே இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இப்போ அவங்களோட பேஸ் ஓட்டை வச்சுட்டு இருக்கு மேம். அதுல இந்த என்டிஏ வந்து இன்னும் சாரி என்டிஏ கூட்டணின்ற இந்த பாஜக வந்து இன்னும் பவர்ஃபுல்லா பவர் தான் சேர்க்குதே ஒழிய, நீங்க இன்னும் 6 மாசம் இருக்கு. இந்த 6 மாசத்துல ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், இன்னொரு பக்கம் அண்ணாமலையும், இன்னொரு பக்கம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களும், எல்முருகன் போன்றவர்களும், எச் ராஜா போன்றவர்களும் ஊருக்குள்ள சுத்துனாங்கன்னு வைங்களேன், எவ்வளவு பெரிய அவங்க டிஸ்கஷன் உருவாக்க முடியுது. சோசியல் மீடியாவே கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இங்க யார் மேம் இருக்கா நீங்க சொல்லுங்க. இவரு போய் பேசுறாரு, யாரு, உதயநிதி ஸ்டாலின். போற இடம்ல அவர் அடிமை அடிமை இந்த வார்த்தையை தவிர
இந்த இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திராவிடம்னா என்னன்னே தெரியாது, பாஜகவிடம் முழுமையாக கட்சியை அடமானம் வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல திராவிடம்னு எதுக்கு தெரியணும்னு அவருக்கு திராவிடம்ன்றதே ஒரு மாயை, ஒரு பொய்ன்னு அவருடைய கட்சி கூட்டணியில இருக்க திருமாவளவனே பேசியிருக்காரு. திராவிடம்ன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்றது கம்ப்ளீட்டா ஒரு மாயைன்னு பேசியிருக்காரு திருமாவளவன். அதை அவர் மறுத்து பேச முடியுமா? திராவிடம்ன்றது எதுக்குமே நமக்கே தேவை. ஃபர்ஸ்ட் நமக்கே அது எதுக்கு தேவை? தேவையே கிடையாது. நம்ம எல்லாரும் இந்தியர்கள்ன்றதுனால நம்ம சின்ன பிள்ளையில இருந்து நம்ம அதை பார்த்துட்டு வந்து நம்ம அதுல தானே பயணிச்சோம். புதுசா இவனுங்க நமக்கு தேவையே இல்லாம தெரியாத இன்னும் நமக்கு ரெலவெண்டே இல்லாத ஒரு கான்செப்ட் உள்ள எடுத்துட்டு வந்து சும்மா அதை சொல்லி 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 ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா நீங்க திராவிடம் தான் மக்கள் உண்மை, மக்கள் திராவிடம் தான் பெருசு நினைச்சிருந்தாங்கன்னா ஏறக்குறைய 72ல அதிமுக உருவாகுது, 11 எலெக்ஷன், அது 7 எலெக்ஷன் எதுக்கு அதிமுக ஜெயிக்குது? அதுல 7 எலெக்ஷன் எதுக்கு அதிமுக ஜெயிக்குது? 31 ஆண்டுகள், 54 ஆண்டுகள், 31 ஆண்டுகள் ஆட்சியாளர்கள் எப்படி இருக்காங்க? இதுவரை திமுக இவ்வளவு நான் திராவிடம் எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு திராவிடர்கள் தான் முக்கியம், திராவிடம் தான் பேசுவேன், இருக்கிற எத்தனை விஷயங்களை ஆவணப்படுத்தி வைக்கிறாங்க, எவ்வளவு மார்க்கெட்டிங் பண்றாங்க. அதாவது 200க்கும் மேற்பட்ட பேச்சாளர் என்னை போன்ற பேச்சாளர்கள் இருக்காங்க. அப்படி எவ்வளவோ நீங்க பண்றீங்களே, பண்ணி ஒரு தடவையாவது கன்சிக்யூட்டிவா ரெண்டு அடுத்தடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியுது அவங்களால. ஆனா அதிமுக ஜெயிக்குது, எப்படி ஜெயிக்குது? இங்க மக்கள் சக்தி தான், மக்கள் தீர்ப்பு வந்து கொள்கையின் அடிப்படையில் என்னைக்குமே இருந்ததில்லை தமிழ்நாட்டுல.
இருக்கிற மாதிரி இவனு ஒரு பிம்பத்தை உருவாக்கி பெரியார் பெரியார்னு அங்க ஒரு சிலையை வைக்கிறாங்க ஒழிய அது தெரியணும் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே இல்லாத ஒரு வெற்று கொள்கை தான் திராவிடம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சனாதனத்தை இவர் எப்படி வந்து ஒழிக்க போற அழிக்க போறனாரோ அதே மாதிரி திராவிடம் அழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து வேர்ல இருந்து அழிக்கப்பட வேண்டிய விஷயம். இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறதே கேடு. அதை வந்து எடப்பாடியாருக்கு தெரியலன்னு அப்படின்னா அவர் எடப்பாடியாருக்கு தெரியலன்னா அவர் சிஎம் இருந்திருக்காரு. உங்க அப்பா வந்து அவங்க அப்பா இல்லைன்னா சிஎம் ஆயிருக்க முடியாது. அதே மாதிரி இவர் எடப்பாடியார் வந்து அவங்க அப்பா வச்சு சிஎம் ஆகல, கட்சி அவரை தேர்ந்தெடுத்தது. இவர் தான் அதுக்கு சரியா இருப்பாருன்னு கட்சியினுடைய தேர்வு. உங்க அப்பா அப்படி இல்லை, அப்பா உங்க தாத்தாவுக்கு அவர் பிறந்ததுனால உங்க அப்பா சிஎம், நீங்க இன்னைக்கு டெபுட்டி சிஎம் வந்து உங்க அப்பாவுக்கு பிறந்ததுனால அப்படி இல்லை. எடப்பாடியார் அவர் சொந்த உழைப்புல அவருடைய 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை இருக்க எடப்பாடியார் அவர்களுக்கு இவர் வயசை விட ஜாஸ்தி. இவர் வயசு அவருக்கு, அவரை போய் அடிமை அடி எப்ப பாரு அடிமை. இந்த செங்கலை தூக்கிட்டு அலைஞ்சா தெரியுமா, செங்கல் ஜெயிக்கணும் தெரியுமா, அதே மாதிரி செங்கல், அதே மாதிரி நான் வந்து நீட்டுக்கு ரகசியம் வச்சிருக்கேன், ரகசியம் வச்சிருக்கேன், என்ன ரகசியம் அப்படின்னா அது எனக்கு தெரியல அப்படின்ட்டாரு. ஒரு டைம்ல கை தூக்கிட்டு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லுவார், புதுசா சொல்ல தெரியாது. ஏன்னா அப்பாவுக்கு மகன், புதுசா சொல்ல தெரியாது, ஏதாவது எழுதி வச்சு படிப்பாரு, அதுலயும் என்ன எழுதிருக்கோ அதான். அவங்க அப்பா எப்படின்னா அடுத்த கேள்வி என்ன கேட்க போறாங்கன்னு அதுக்கு முதல்ல பதில் சொல்றவர் அவங்க அப்பா. இப்ப இவர் எப்படி இருப்பாரு? அதனால எழுதி வச்சு படிக்கக்கூடிய குரூப் இவங்க. அந்த எழுதி என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கப்புறம் படிப்பாரு. திராவிடம் தெரியாது, வைக்க தெரியாது, சொன்னது அடிமை, காலு தெரியுது, காரு தெரியுது, டயர் தெரியுது, காலில் உளுந்து ஊந்து ஊந்து வந்தார். இதை தவிர ஏதாவது சொல்லியா, புதுசா ஏதாவது சொல்லு. எடப்பாடியார் மேல வேற ஏதாவது குற்றச்சாட்டு இவங்களுக்கு வைக்க முடியாம வைக்க முடியாது. ஏடா நீ என்னை சிஎம் ஆகுற, அப்போ உன் காலில் நான் விழுவேன். சாய்பாபா காலில் விழுந்தவர் தானே இவர் சிஎம் ஸ்டாலின் அவர்கள். நீங்க என்ன சொல்றீங்க? கடவுள் மறுப்பு சொல்றீங்க. அப்ப கடவுள் கூட இல்ல, அவர் கடவுளை என்ன சொல்றது ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு ஆளு சாய்பாபா, அவர் காலில் போய் விழுந்தவங்க தானே நீங்க. அப்ப எடப்பாடியார் காலில் போய் விழுந்தா உங்களுக்கு இங்க வலிக்குது. அதே மாதிரி உங்க தாத்தா கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி காலில் விழுந்தாங்கல்ல, நேருவின் மகளே வான்னு அழைச்சு அவங்க காலில் விழுந்ததானே வரலாறு. அப்ப இவரு காலில் விழுந்ததை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதனால வந்து அதாவது எடப்பாடி அடிமை, இது ஒரு பெரிய அடிமை, இன்னொரு அடிமை வருதுன்னு விஜய்க்கு வேற ஒரு அடி, அது விடுங்க. நீ இப்ப இதை நீ பேசும்பொழுது 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை அரசியல் வரலாறு வச்சிருக்காரு. இவரை பேசும்பொழுது ஒழுங்கா பேசணும், என்ன பேசுறன்றது தெளிவா பேசணுன்றது ஒரு உதயநிதிக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது ஒரு சாட்டை ஐடியா கொடுக்கணுமா, மக்கள் தான் பார்க்கணும். நீ என்ன பேசுற எப்படி. இன்னொரு தடவை ஒரு தடவை ரொம்ப ஆபாசமா பேசிட்டாரு, காலுக்குள்ள போறாரு அப்படின்ற அளவுக்குலாம் ஒரு பெண்ணு அவங்க காலு, இதெல்லாம் எவ்வளவு ஆபாசமான பேச்சு. இதெல்லாம் வந்து வளர்ப்பு. எடப்பாடியாருக்கு பேச தெரியாதா? அவர் ஏன் பேச மாட்டார் அப்படின்னா அதுதான் அவருடைய தன்மை. நீங்க அவ்வளவு பிரச்சனை நடக்குது, அவ்வளவு பிரச்சனை நடக்கும் பொழுது கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, கரூர் சம்பவத்துல விஜய் அவர்களை எதுவும் துன்புறுத்தாதீங்க, அவர் எதுவும் கேள்விகளை கேட்டு அவரை ரொம்ப துளைக்காதீங்க, பாவம், இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம், அவர் இது எதிர்பார்க்கப்படும், அவரோட மனசு ரொம்ப பாதிச்சிருக்கும். ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர் நினைச்சாருன்னா இன்னைக்கு விஜய் பேசுற பேச்சுக்கும் திமுக நடந்துக்கிற விதத்துக்கும் எவ்வளவு பெரிய அரசியல் ஆக்கியிருக்கலாம் தெரியுமா அதை. ஆனா தன்மையா நடந்துகிட்டு இருந்த ஒரு மனிதர், அப்படிப்பட்ட ஒரு மனிதரை தமிழ்நாடு இன்னைக்கு இழந்துகிட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்கு.
சரிங்க சார், இப்ப இந்த விஷயத்துல
மறுபடியும் அந்த மனிதரை வர வைக்கணும்ன்றதுதான் இங்க எல்லாருடைய ஆதரவு, அதாவது எண்ணமுமா இருக்கு. ஆமா,
கண்டிப்பா எடப்பாடி அவர்கள் வந்து அதாவது ஒரு சாஃப்டா வந்து ஹேண்டில் பண்றாங்க நீங்க சொல்றீங்க. என்டிஏ கூட்டணி வலுவா இருக்குதுன்னு சொல்றீங்க. இன்னுமே அந்த என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கு தவெக உள்ள வந்திருக்கா, கூட்டணிக்குள்ள வந்துச்சுன்னா இன்னும் வலுவா இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல சார், அது வலுவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இப்போ என்னென்னா மேம், அதை இப்போ சோசியல் மீடியா பவர்ன்றது ஒன்று இருக்கு மேம். நான் விஜயனுடைய மிகப்பெரிய என்ன சொல்றது ஒரு கிரிட்டிக்ஸ்ல நானும் ஒருத்தன் மேம். நீ யாருக்கு தெரியுதோ இல்லை விஜய்க்கு தெரியும், இல்லை விஜயனுடைய ரசிகர்களுக்கு தெரியும். ஸோ ஆனால் அவனுங்களுடைய ஆன்லைன் பிரசன்ஸ் எப்படின்றதுன்னா அது வந்து அந்த வயசு, அந்த வயசினுடைய காரணத்தினால அவங்க எல்லாருமே, அதாவது 100% தொண்டர்கள் அப்படின்னா 100% கட்சி ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா அது தவெகவுக்கு மட்டும்தான். திமுகவுக்கு கூட கிடையாது, பாஜகவுக்கு கிடையாது, அதிமுக கிடையாது, வேற எந்த கட்சி எடுத்தும் கிடையாது. 100% இருக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க. அப்போ அவங்களுடைய பிரசன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு விஜய் பேசி ஒரு வீடியோ போடுறாருன்னா அதை சும்மாவா, அது என்ன புரியுதோ புரியலையோ, அவரே புரியாம தான் பேசிக்கிறாரு, புரியுதோ புரியல அதை போய் பார்க்கணும், அதுக்கு லைக்கை போடணும், அதுக்கு 2 கமெண்ட்டை போடணுன்றது அவங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த வயசு, அந்த வயசுனுடைய காரணம். அந்த ஒரு பவர் வந்து இன்னைக்கு அதிமுக இருக்கான்னா இல்லை. ஐயா மதிப்பிற்குரிய பரமசிவன் அவர்கள், வேடசந்தூருடைய முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் பரமசிவன் அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, 400 கோடி எங்கிட்ட இல்ல, மார்க்கெட்டிங் பண்ண எங்கிட்ட வழி இல்ல, மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு திமுக வந்திருக்கே வந்திருக்காது.
எடப்பாடி அவர்கள்.
ஸோ இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றது. இன்னைக்கு அதிமுகவுடைய IT wing இருக்கிற ஃபோர்ஸ் வந்து 2021 இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு களம் வேற மாதிரி இருந்திருக்கும். அப்போ அந்த ஃபோர்ஸ் இல்ல, இப்ப உருவாயிருக்கு. இன்னைக்கு அதிமுகவுடைய IT wing ஏறக்குறைய பாஜகவுடைய IT wing, நான் சொல்றது தேசிய அளவுல இருக்கிற ஒரு கட்சியினுடைய ஐடி விங்கை விட ஒரு சீரிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப ஃபோர்ஸா இருக்காங்க. அது நம்ம பார்க்குறோம், நமக்கு தெரியுது, நம்ம அரசியல பண்ணிக்கிறோம், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு IT wing இப்பதான் வந்து ஓரளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க ஆல்ரெடி வந்து 400 கோடியை கொடுத்து அதை கொடுத்து வார் ரூம் அது இதுன்னு எவ்வளவோ செட் பண்ணி திமுக ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அப்ப அதை டேக்கிள் பண்றது நமக்கு ஒரு கூட்டம் வேணும். அந்த கூட்டம் தற்கொலை கூட்டமாகவே இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு கூட்டம் வேணும். அதுக்கு இந்த கூட்டம் நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
கண்டிப்பா.
சரி, ஆஃப்லைன்ல அதிமுக பாத்துக்கோங்க. ஆஃப்லைன்ல அதிமுக அடிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தனும் பிறக்கல. அதாவது கருணாநிதி அவர்கள் அத்தனை தேர்தல் இருந்தார், 84 தேர்தல் ஓடி ஒளிஞ்சாரு. எதுக்கு? எம்ஜிஆர் அவர்களுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சாரு. அப்படிப்பட்ட கருணாநிதியே ஓடி ஒளிய வச்சவங்க. இங்க திமுகவை ஆஃப்லைன், அதிமுகவை ஆஃப்லைன்ல எவனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா ஆன்லைன்ல அவங்க கொஞ்சம் வீக், அதை நம்ம ஏத்துக்கிறோம், ஒத்துக்கிறோம். அதுக்கு இந்த பயில தேவைப்படுவாங்க, சேர்த்துக்கிட்டா நல்லதுதான். ஆமா, நமக்கு
கண்டிப்பா. பீகார்ல என்டிஏ கூட்டணி இந்திய கூட்டணியை வெளியேற்றின மாதிரி தமிழ்நாட்டுல வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியை வெளியேற்றுதா வீட்டுக்கு அனுப்புதா அப்படின்றத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.